Hello friends, welcome to my channel. Me and the episode ஃபைவோட part two. Part one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம பார்ட் டூக்குள்ளே போகலாமா? பார்ட் டூ ஸ்டார்ட் ஆகும்போதே மோக்கையும் ரோமையும் காட்டுறாங்க. மோக்குக்கு தும்மல் வர என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறான். இல்லை சும்மா டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லி அவன் சமாளிக்கிறான். அப்படியான்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம ரோம் பையனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இந்த கெட்டப்ல பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கான்ப்பா, அதான் மேலே போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அதெல்லாம் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி லுக்கு செமையா இருக்கு. ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே மோக்க பார்த்துக்கிட்டே இருக்கான் ரோமு. லைட்டா ஸ்மைல வேற பண்றாரு நம்ம சார். ஆஹ் நீ சொல்றது கரெக்டு தான், நான் இப்பதான் உன்னை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ட்ரிங்க் பண்ணுன்னு சொல்லி கையில கிளாஸை கொடுக்க மோக்கும் சரி ஓகேன்னு அவன் குடிச்சு கொடுக்குற கிளாஸையே வாங்கி சார் அப்படியே குடிச்சிட்டு ஒரு ஸ்மைலோட திரும்ப கொடுத்துட்டாரு. உடனே ரோம் அதை வாங்கி பக்கத்துல வச்சுட்டு அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம மோக்கும் லைட்டா ஸ்மைல் பண்றா. அவன் மனசுக்குள்ளேயும் காதல் இருக்கிறது. அடுத்த அந்த சீனை கட் பண்ண இங்க நம்ம தீயும் பீச்சையும் காட்டுறாங்க. நான் எங்க போறேன், எதுக்காக இப்படிலாம் பண்றீங்கிற மாதிரி பார்க்க, நீ மறுபடியும் அந்த கான்ட்ராக்டரை சைன் பண்ணிட்டு என் கூடயே வந்துருன்னு சொல்லி தீ பீச்சை கூப்பிடுறான். இங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் தான் சொல்றேன்ல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா இருக்கேன்னு. திரும்ப திரும்ப எதுக்கு இந்த மாதிரி சொல்றீங்க? பட் எனக்கு ஓகே தான், நான் நல்லா தான் இருக்கேன், என்னால மத்தவங்களுக்கு பிரச்சனை பண்ண முடியாதுன்னு சொல்ல, எப்படி பிரச்சனை பண்ண முடியும்? உம் ஏன் அப்படி சொல்றேன்னு தெரியுமா? நான் இல்லைனாலும் அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியா நடக்கும். அந்த ப்ராஜெக்ட்காக நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நோஷ், அப்புறம் பிளப்பு, நோட்டு, அரான் வரைக்கும். ஸோ அந்த போட்டோகிராஃபர் கூட ரொம்ப ப்ரொஃபஷனல்னு சொல்ல, நான் உன்னை பத்தி தான் கவலைப்படுறேன், மற்றவங்கள பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாதுன்னு தீ சொல்றான். நான் ஒகேஷனுக்கு ஹாப்பியா போறேன், என்னை பத்தி நீங்க எதுக்கு கவலைப்பட போறீங்கன்னு சொல்ல ஒரு மாதிரி ஃபீல் பண்றான். எனக்கு நாளைக்கு மீட்டிங் இருக்கு, என் பிரதரை வேற மீட் பண்ணும், என்னால உங்க கூட வர முடியாதுன்னு சொல்லி தீ ஃபீல் பண்ண, உன்னை நான் கூப்பிட்டேனாங்கிற மாதிரி இவன் சொல்ல அவன் ஃபேஸே மாறிடுச்சு. ஏன்டா என் ஃபீலிங்கை ஹர்ட் பண்ணிட்டே இருப்பியாடாங்கிற மாதிரி தீ கேட்க, I'm sorry, எனக்கு தெரியும் நீங்க பிஸியா இருப்பீங்கன்னு, உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க வேணான்னு தான் உங்களை கூப்பிடல அப்படிங்கிற மாதிரி பீச் சொல்றான். பட் எனக்கு டிராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும், நிறைய போட்டோஸ் எடுப்பேன், அது சேல் பண்ணுவேன், பேக்கெட் மணிக்கு வச்சுப்பேன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு பேச, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா ஹாப்பியா இருக்குன்னு சொல்ல, ஆக்சுவலி நீ பேசுறது எனக்கு வித்தியாசமா இருக்கு, உன் தாய் என்னால புரிஞ்சுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுறீங்க போல இருக்குங்கிற மாதிரி சொல்றான். அதை கேட்டுட்டு தீ சிரிச்சு, நீ ஒகேஷன் போற அந்த இடத்துல எனக்கு ஒரு ஹோட்டல் இருக்கு, நீ அங்கேயே ஸ்டே பண்ணிக்கோ, அட்லீஸ்ட் என்னால வர முடியலனாலும் நீ பத்திரமா இருப்பேங்கிற ஒரு நம்பிக்கையாவது எனக்கு கிடைக்கும், என்னோட கேரிங்ல நீ இருக்கன்னு ஒரு ஃபீல் கிடைக்குங்கிற மாதிரி அவன் சொல்ல, அதை கேட்டுட்டு அப்படியே சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே பீச் படுத்துக்கிறான். இவன் அப்படியே உட்காந்து ஏதோ பேச ஆரம்பிக்கிறான். மறுபடியும் உனக்கு பிரச்சனை வரக்கூடாது, இந்த வானத்தை தாண்டி கூட நீ போனா உன்னை சேவ் பண்ண அந்த இடத்துல நான் இருப்பேன் தெரியுமா உனக்கு பீச்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டே இருக்க. நீங்க பேசுறதை கேட்டா ரொம்ப எனக்கு காமெடியா இருக்குன்னு சொல்ல, என்னது நான் அவ்வளோ கஷ்டப்பட்டா பேசுறேன், என்னோட தாய் ரொம்ப மோசமாவா இருக்குன்னு சொல்ல, ஹானஸ்டா சொல்லணும்னா ஆமான்னு தான் நான் சொல்லுவேன்னு பீச் சொல்றான். பட் இந்த டைம் வியர்டா இருக்கிறது நீங்களும் தானே சொல்ல அப்படியே தீ படுத்துக்கிறான். ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல படுத்திருக்க, உண்மையாவே என் கூட இருக்கிறது உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கான்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் கிடையாது, நீங்க பேசுற வேர்டு எனக்கு கஷ்டமா இல்லை, நீங்க சம்டைம்ஸ் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் கிடைக்குது எனக்கு, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு, ஆனா உங்க கூட இருக்கும்போது ரொம்ப சேஃபா இருக்க மாதிரி ஃபீல் அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறான் நம்ம பீச்சு. இதை கேட்டனையும் தீக்கு ஒரு மாதிரி ஹாப்பி மூமெண்ட், அவனும் சிரிக்கிறான். இவன் வேற thanks சொல்லிட்டானா, அதை கேட்ட உடனே இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு. தீ அப்படியே திரும்பி அவனை பார்த்துட்டே இருக்கான். You are வெல்கம்னு சொல்ல அந்த வேடை கேட்ட இன்னும் பீச்சுக்கு ஒரு மாதிரியாச்சு. இவன் ஏன்டா வித்தியாசமாவே நடந்துக்கிறாங்கிற மாதிரி இருக்கான் அவன் ஃபேஸ். அதுக்கப்புறம் இவங்க ஹாப்பி மூமெண்ட்டை கட் பண்ண அப்புறம் தீ அவன் வீட்டுக்கு வரான். அங்கேருந்து ரோமோடி வந்து கியான்னு சொல்லி அவனை ஹக் பண்ணிக்கிறான். எப்படா வந்த அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, ஏன் நான் வந்தது உனக்கு தெரியாதா, வித்தியாசமா கொஸ்டின் கேட்குற, நீ தானே என்னோட ஃப்ளைட் எல்லாம் சூஸ் பண்ண, என்னை பிக்கப் பண்ணக்கும் ஆள் அனுப்புனேன்னு சொல்ல, எனக்கு என்ன தெரியுங்கிற மாதிரி அவன் சிரிக்கிறான். இதுல இருந்தே தெரியுது மோக்கு பையன்தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருப்பான்னு. ரோமுக்கும் புரிஞ்சிருச்சு, நீ பண்ணலனா வேற யாரு பண்ணியிருப்பான்னு சொல்ல, அது எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சிரிச்சுட்டே இருக்கான் அங்க நம்ம தீ பையன். சரி சரி எல்லாம் எனக்கு பிடிச்சதா தான் இருக்கு, பார்த்து பார்த்து சாப்பாடெல்லாம் எனக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க அந்த ஃப்ளைட்ல, எனக்கு பிடிச்சதா ரெடி பண்ணியாச்சுன்னு சொல்ல, வாங்க வாங்க உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன் வந்து உட்காருங்கன்னு அம்மா கூப்பிட ரெண்டு பேரும் போய் அங்க அம்மா பக்கத்துல உட்கார்றாங்க. ஸோ மோக்கு மட்டும் அமைதியா இருக்க அங்க டிவியில நைன்டிஸ் கிட்ஸ் டிராமா ஓடுது. அந்த டிராமால ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறது அவங்க அம்மா போல. அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிரிச்சிட்டு இருக்கும்போது என்னன்னு சொல்லி அம்மாவை பார்க்க, நான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட் பண்ண ட்ராமா இது பார்க்கும்போது எனக்கு ஹாப்பியா இருக்குன்னு அம்மா சிரிக்கிறாங்க. ஆனா எனக்கு இது என்னோட லைஃபோட க்ளோஸான ஒரு ட்ராமாமான்னு சொல்லி தீ சொல்றான். ஏன்னு சொல்லி பார்க்க, எப்பெல்லாம் உங்களை மிஸ் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அப்பெல்லாம் இந்த ட்ராமா பார்க்கும்போது நீங்க பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்னு சொல்ல, ஹாங்காங் இங்க பக்கமா தானே இருக்கு, நீ எப்பெல்லாம் அம்மாவை மிஸ் பண்றியோ பேசாம போய் பார்த்துட்டு வா, கூட உன்னோட பார்ட்னரை கூட கூட்டிட்டு போலான்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீ ரொம்ப மாறிட்டடான்னு ரோமை பார்த்து தீ சொல்றான். அதெல்லாம் கிடையாது, நீ ரொம்ப நாள் ஆச்சுல என்னை பார்த்து, அதனால உனக்கு அப்படி தோணுது, உண்மையாவே நீ தான் மாறிட்ட, இல்ல உன் பர்த்டேவை சீக்கிரட்டா இங்க வந்து செலிப்ரேட் பண்றல அந்த மாதிரின்னு சொல்லி மோக்க திரும்பி பாக்குறான். அதை பார்த்தனே ரோமுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சும்மா உனக்குள்ள நீயே போய் சொல்லிக்காத, எதுவுமே மாறல, எல்லாமே அப்படியே தான் இருக்கு, என்னோட எனிமிஸ் அர்ச்சனைக்கு இருக்கிறவங்க இன்னும் மாறலன்னு சொல்லிட்டு தீ ஒரு மாதிரி ஃபீல் பண்றா. அம்மாக்கு புரியுது ரெண்டு பேரும் ஏதோ வியர்டா பேசிக்கிறாங்கன்னு. எதுவுமே பேசாம தீ அம்மாவை பார்த்துட்டு சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டான். ஏதோ மிஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் தீய. அம்மாவும் தீய பார்க்கும்போது ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, நீங்களும் அப்பாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ஏமா என்னையும் கியானு மட்டும் கல்யாணம் பண்ணக்கூடாது லவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே பேசிட்டே இருக்கான் ரோம். அம்மா பக்கத்துல படுத்துட்டு அது என்னன்னு தெரியாம அம்மா அமைதியா இருக்காங்க. சொல்லுங்கம்மா எங்களுக்கு மட்டும் நீங்க ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்கன்னு சொல்ல மோக்கங்க அப்படியே உட்காந்து அதையும் பார்த்துட்டு இருக்கான். பின்னாடி திரும்பி நிக்கிறான். இங்க பாரு ரெண்டு பேரும் ரூல்ஸ் அக்செப்ட் பண்ணிதான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு அம்மா சொல்றாங்க.
ரோமுக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அம்மா பேசுறது. பட் நீங்க என்னதான் இப்படி பேசினாலும் எனக்கு ஒன்றும் புரியல, கண்டிப்பா இந்த ரூல்ஸை பிரேக் பண்ணியே ஆகும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்ல, முதல்ல நீ தூங்கு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் சரியா, ம் ஸ்வீட் ட்ரீம்ஸ் படுன்னு சொல்லி கன்னத்துல ஒரு கிஸ் பண்ணிட்டு அம்மா பார்த்துட்டு குட் நைட் சொல்றாங்க. அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. அம்மா இன்னுமே ரோம ஒரு குட்டி பையன் மாதிரி தான் ட்ரீட் பண்றாங்க போல. மோக் பக்கத்துல போய் மோக் அவனை பத்திரமா பாத்துக்கோ சரியான்னு சொல்ல, சரி மேடம் நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அப்படியே அங்க நின்னுட்டே இருக்கான். ரோம் படுத்திருக்கான். ஏன்டா தூங்கும்போது கூட பாடி கார்டை பக்கத்துலயே வச்சுக்குவானுங்க போல, நான் போய் லைட் ஆஃப் பண்றேன்னு சொல்லிட்டு போறாங்க மோக்கு. ஒன்னும் வேணாம், நான் தூங்குற வரைக்கும் என் பக்கத்துல நீ இரு, அதுவே போதுங்கிற மாதிரி ரோம் சொல்ல, மோக்கு அதுக்கப்புறம் திரும்பி அப்படியே அங்க வந்து நின்னுக்கிறான். நின்னு பாத்துக்கிட்டே இருக்கான். ஆனா ரோம் பையன் தூங்குற மாதிரி தெரியல. அவன் அப்படியே மோக்க பார்க்க மோக்குக்கே அங்க நிக்கிறதுக்கு ஒரு மாதிரி வியர்டா இருக்கு. அவனும் அமைதியா அங்க நின்னுட்டு இருக்க அப்படியே அவனை பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு நம்ம ரோம் பையன். அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ண நம்ம பீச்சும் தீயும் காட்டுறாங்க. அவன் வெக்கேஷன் வந்து மூணு நாள் ஆயிடுச்சு போல. இப்பதான் மொபைல்ல நெட் ஆன் பண்ண மெசேஜ் வந்துட்டே இருக்குன்னு சொல்ல, ஆமா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அந்த பக்கம் தீ ஃபீல் பண்ணுவான் போல இருக்கு. ஸோ இப்படியே பேசிக்கிட்டு இருக்க மாத்தி மாத்தி போட்டோஸ் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க போல. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தீ பையன் கியூட்டா ஒரு செல்ஃபி எடுத்து அந்த செல்ஃபியை நம்ம பீச்சுக்கு அனுப்புறான். எப்படி என்னோட செல்ஃபி, எனக்கு உன்னோட ஃபேஸை பார்க்கணும் போல இருக்கு, சீக்கிரமா அனுப்புன்னு சொல்லி அவன் மெசேஜ் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்க ரோம் அங்க வரான். என்னடா வர வர ஒரு மாதிரி இருக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, பார்த்து நீ சிரிச்சுக்கிட்டே போனை பார்த்துட்டு இருக்க, ஒண்ணும் இல்லை, இப்ப எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, நாளைக்கு அம்மாக்கு ஒர்க் இருக்கா, நம்ம பிளானை கேன்சல் பண்ணியாச்சு, அப்போ உன் பர்த்டேக்கான டின்னர் அப்படின்னு தீ கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணான்னு சொல்லியாச்சு, அம்மா தாண்டா ஹோஸ்ட், அதான் வேணான்னு சொல்லிட்டேன்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுமான்னு தீ கேட்குறான். ஆமா அதாவது எனக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போல இருக்கு கியான், கொஞ்சம் எனக்கு டைம் கொடுக்க முடியுமா? என்னடா சொல்றேன்னு சொல்ல, மோக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா, அதுக்காக நம்ம சார் அங்கிருந்து கிளம்ப, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மோக்க பார்த்துட்டு போனவன் திரும்பி வந்து எனக்கு பர்த்டேக்கு நீ பிரசன்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன்னா உன்னோட அசிஸ்டண்ட்டை கொடுத்துருன்னு சொல்ல, உன் கனவுல கூட நடக்காதுன்னு தீ சொல்றான். ஓவரா பண்றடா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு, நீயும் இப்படிதான் இருக்க, உன் எம்ப்ளாயும் உன்ன மாதிரியே இருக்காங்கன்னு சொல்லி மோக்க பார்த்து முறைச்சிட்டு அந்த பக்கம் கிளம்பி போயிட்டான் நம்ம ரோம். அதாவது பர்த்டேக்கு எனக்கு மோக்க கொடுத்துருங்கிற மாதிரி தான் அவனை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தா ரோம். தர முடியாதுன்னு சொல்லவும் கோவம் வந்துருச்சு. பாஸ் அது வந்து ஏதாவது ஒர்க் இருக்கான்னு சொல்ல, உனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, எனக்காக அது மட்டும் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி மோக்க பார்த்து தீ கேட்குறான். அப்புறம் அந்த சீனை கட் பண்ண இங்கே பார்த்தா நம்ம பீச்சு பையன் அப்படியே போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க, இந்தாங்க சார் இளநின்னு ஒரு பையன் இளநீ கொண்டு வந்து கொடுக்குறான். ஒருவேளை ஹோட்டலில் ஸ்டே பண்ணதுக்காக பிரியா இளநீலாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி இளநியை குடிச்சிட்டே அப்படியே நம்ம சார் வந்துட்டு இருக்க, ரொம்ப கியூட்டான அந்த இடம் பார்க்கறக்கே அவ்வளோ அழகா இருக்கு, ச்சே எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லி குடிச்சுக்கிட்டே திரும்பி பார்க்குறா. இளநீல அங்கே போட்டோ போட்டிருக்குது நம்ம தீயோட போட்டோ. அதுக்கப்புறம் பார்த்தா தீ இவனுக்காக நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பான் போல, செம்ம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் எதுக்குடாங்கிற மாதிரி பீச்சுக்கே ஒரு மாதிரி இருக்கு. நிறைய கேர்ள்ஸ் வராங்க, டான்ஸ் பண்றாங்க, மேஜிக் பண்றாங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கையில ஒரு ஃபிளாக் வச்சு, போட்டோ போட்ட ஃபிளாக் வச்சு, இதெல்லாம் பார்க்கும்போது பீச்சுக்கே ரொம்ப வியர்டா இருக்கு. இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்கானோ அப்படிங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு. ஸோ அமைதியா ரெஸ்ட் எடுங்க, அமைதியா ரெஸ்ட் எடுங்கிற மாதிரி மைக்ல சொல்ல, இதுல எங்கடா அமைதிங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு பீச்சுக்கு. அதுக்கப்புறம் சரி ஓகே எதுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்னு சொல்லிட்டு இளநிய பார்த்து வேற சிரிச்சுட்டு, நீ வந்துட்டீல, இதுக்கப்புறம் கண்டிப்பா எனக்கு அமைதி கிடைக்காது. அப்புறம் அந்த சீனை கட் பண்ண எங்க ஆஃபீஸ்ல தான் காட்டுறாங்க. தீ எல்லாரையும் வர சொல்லி அந்த ப்ராஜெக்டை பத்தி பேசிட்டு இருக்கான். அவனுக்கு செம கடுப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி யாரையுமே பத்தி பேசினதுல இப்போ ஓவரா பேசிட்டு இருக்கான். அப்புறம் அந்த ப்ராஜெக்டை பத்தி டீட்டெயிலா பேசிட்டு இருக்க போட்டோகிராஃபரை கூப்பிடுறான். உன் போட்டோஸ் ஒன்றும் அவ்வளோ அட்ராக்டிவா இல்லைன்னு சொல்லி போட்டோகிராஃபர்கிட்ட சொல்ல, ஏன் சார் நல்லா இல்லைன்னு சொல்லி கேட்க, இவன் அங்க இருக்கிற எல்லாத்தையும் கார்னர் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆஹ் சார் வேணா ஒன்று பண்றேன், இதுக்கு முன்னாடி பீச் இருந்தார்ல அவர்கிட்ட கேட்டு நான் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த போட்டோகிராஃபர் சொல்றாரு. உங்ககிட்ட அவன் க்ளோஸா அப்படின்னு சொல்ல, ஆ ஆல்ரெடி எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சொல்ல, அப்படியா உன்கிட்ட அவன் க்ளோஸா இருக்கானாங்கிற மாதிரி செம கடுப்பா இருக்கு. முறைச்சுக்கிட்டே இருக்கிறான் தீ. தீக்கு தான் அவன் பக்கத்துல யார் இருந்தாலும் பிடிக்காதுல்ல, அதனால ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கான். அந்த போட்டோகிராஃபர் சொல்றான், சார் நான் வேணா அவர்கிட்ட கேட்டு எனக்கு என்னென்ன ஒர்க்ல டவுட்டோ எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி முறைச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா பீச்சு கூட இவன் பேசுறான்னு தெரிஞ்சனையும் செம கடுப்பாயிடுச்சு தீக்கு. ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கிறான். அப்புறம் இங்கே நம்ம பீச் தான் காட்டுறாங்க. அந்த ஹோட்டல்ல இருந்து ஒரு பொண்ணு வந்து உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இவனுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸா கேட்டு கேட்டு சமைச்சு சமைச்சு கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருக்குது அங்க பீச்சுக்கு. ஏன்டா எனக்காக இதெல்லாம் பண்றீங்கன்னு. இதெல்லாம் நம்ம தீயோட ஏற்பாடு தான். இவனுக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று செஞ்சிருப்பா. அதுல ஒரு கார்டு வேற, உன்னோட ஸ்மைலை பத்திரமா வச்சுக்கோ சரியா, அப்புறம் இந்த பேப்பரை பார்த்தா எனக்கு பொறாமை வந்துடும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கான். ஐயோ நான் சிரிக்க கூட இல்லை போடாங்கிற மாதிரி சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் அங்க இருக்க அந்த ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்க்க அங்க எப்பயும் போல நம்ம ஜிஎம்எம்ல ஒரு ட்ரிங்க் வரும்ல, அந்த ட்ரிங்க் அந்த ட்ரிங்க் தீ இவனுக்காக கொடுத்த ஒரு ட்ரிங்க். அதை பார்க்கும்போது இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா இவன் இப்படிலாம் பண்றான்னு சொல்லிட்டு அந்த ட்ரிங்கை குடிக்கும்போது சாருக்கு அப்படியே ரெஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகுது. இந்த எல்லோ கலர் ட்ரிங்கை பார்த்தா பிஎல் சீரீஸ் யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் வரும்னு மறக்காம சொல்லுங்க. அதுல வேற இவன் பேரு தீயோட பேரை போட்டு வேற எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் போட்டோன்னு எடுத்து அனுப்புறதுக்காக போட்டோ எடுத்து சரி இந்தா வச்சுக்கோன்னு தீக்கு அந்த போட்டோவை சென்ட் பண்ணிட்டான். அதை பார்த்தனே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா என் பேரை பார்த்தா நீ சிரிச்சியாங்கிற மாதிரி தீ வேற கேட்டிருப்பான். சரி ஓகே போட்டிங் போலான்னு சொல்லிட்டு அங்க வரான். வந்தாங்க தங்கச்சி கிட்ட பேசிட்டு இருக்க தங்கச்சி புள்ள நடந்த கதை எல்லாத்தையும் சொல்ல, என்ன சொல்ற நீ, உன் பாஸ் உன்ன ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, மீட் பண்ணவே முடியாதுன்னு சொல்ற, அது உண்மைதான், மிஸ்டர் தீயை நாங்க மீட் பண்ணதே இல்லை, திடீர்னு எல்லாரையும் கூப்பிட்டு மீட் பண்ணும்போது பயமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற நீன்னு சொல்ல, ஆமா அப்படித்தான் இருந்தது எங்களுக்கு, ரொம்பவே வித்தியாசமா இருந்தது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவ சொல்ல, அது எல்லாத்தையும் கேட்கும் போது விடு இதுக்கப்புறம் இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, நீயா நீ என்ன ஹேண்டில் பண்ணுவேன்னு அவ கேக்குறா. அது அது ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல சும்மா தான் சொன்னேன், ஆஹ் வேற ஒண்ணும் இல்ல, நான் ஏதோ தப்பா சொல்லிட்டேன் போல இருக்கு, சரி ஓகே விடு விடு, எனக்கு என்ன தெரியும் உன் பாசை பத்தி, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாது இல்லைன்னு சொல்ல, ஆனா ஒண்ணு அவர் பேசினது ரொம்பவே வித்தியாசமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, புது போட்டோகிராஃபர் உன்னை கான்டாக்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன், உன்கிட்ட நிறைய கத்துக்க சொல்லியிருக்காரு, நம்பர் கொடுத்துருக்கேன் சரியா பேசிக்கோ, நீ வெக்கேஷனை முடிச்சுட்டு வான்னு சொல்ல, சரி ஓகே நான் அப்புறம் பாத்துக்கிறேன், நீ பத்திரமா இரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேஷுவலா பேசிட்டு போனை கட் பண்ணிட்டு போனை அப்படியே கீழே வச்சுட்டு பீச் பையன் அமைதியா படுத்திருக்கான். அவனுக்கு தூக்கம் வர மாதிரி வேற இருக்குது போல. Hi Peach, I am friend அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. ஆனா நம்ம சார் அதை பார்க்கல. ஃபோன் அங்கே வச்சுட்டு போட்டிங் போகலான்னு சொல்லி அப்படியே அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். கடலுக்கு நடுவில் அப்படியே அவன் போயிட்டு இருக்கான். அந்த வியூவே பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டா அழகா இருக்கு. அப்படியே அந்த சீன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அவனே துடுப்பு போட்டுட்டு அந்த படகுக்குள்ள போயிட்டே இருக்கான். போட்டோஸ்லாம் அப்பப்ப எடுத்து அந்த போட்டோஸ் அப்படியே சென்ட் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா யாரோ அந்த படகை ஆட்டுற மாதிரி இருக்கு. பயந்து போய் பார்த்தா அங்கிருந்து தீவிரம் தீ நீங்களாங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு பீச்சுக்கு. நடு கடல்ல வந்து நிக்கிறான் நம்மாளு. அதுக்கப்புறம் அவனும் ஏறி போட்டுக்குள்ள உட்கார, என்னாச்சு இங்க, ஏன் வந்தீங்க, உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியுமா, என்னோட பிளான் கேன்சல் ஆயிடுச்சு, உன்னை பார்க்க ஓடி வந்துட்டேன். பிரைவேட் ஜெட்லையா? இல்லை இல்லை நான் அப்படிலாம் வரல, அதான் உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டேனே, ஸோ அதனால ரெகுலரா இருக்க பிளான்ல தான்ப்பா வந்தேன், பிளேன்ல தான்ப்பா வந்தேன், புரிஞ்சுக்கோ, எனக்கு உன்னை பத்தி நல்லா புரிஞ்சிருச்சுன்னு சொல்ல, நல்ல பையன்னு சொல்லி அவன் தலையில கை வைக்க, சரி இப்பதான் நிம்மதியா இருக்கு, சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இந்த டூரை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்லிட்டு அவன் இப்ப துடுப்பு போட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்க, பின்னாடி பீச் உட்காந்து அந்த வியூஸ் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வரான். ரெண்டு பேரும் கடலுக்குள்ள போய்கிட்டே இருக்காங்க. அந்த மூமெண்ட் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆஹ் நெவர் let me கோல ஞாபகம் இருக்கா? இவனுக்கு வந்து அந்த ஸ்விம்மிங்னா ரொம்ப பிடிக்கும். பிஆரை பொறுத்த வரைக்கும் நம்ம புவினுக்கு வந்து தண்ணினா ரொம்ப பிடிக்கும். அவன் எப்பெல்லாம் ஃபீல் பண்ணாலும் ரெண்டு பேரும் அந்த குளிக்கிறதுக்காக அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு போயிடுவானுங்க. அடிக்கடி பீச்சுக்கு போகணும், அந்த தண்ணி, அதாவது இவன் வரைகிற டிராயிங்ல கூட தண்ணி இருக்கணும்னு நினைப்பான். அதே மாதிரி இந்த சீரீஸ்ல எங்கடா ஒரு வாட்டரை காட்ட மாட்டாங்களான்னு நினைச்சு அதே மாதிரி காட்டிட்டாங்க. ரொம்ப கியூட்டா இருக்குல்ல இந்த மூமெண்ட்லாம் பாக்குறதுக்கு. அப்புறம் இந்த கடல் ரொம்ப அழகா இருக்குன்னு பீச் சொல்றான். ம் எனக்கும் பிடிச்சிருக்கு, ஏன்னா உன் கண்ணுல தான் இதை நான் பாக்குறேன்னு சொல்ல, ஐயோ உங்களை நம்பவே முடியல, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்ல, உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்குன்னா நீ உனக்கு பிடிச்ச யாரை வேணாலும் இங்க கூட்டிட்டு வரலாம், ஏன்னா இந்த ஐலாண்ட் இது எல்லாம் இதுக்கப்புறம் உனக்கு தான்னு சொல்ல, இந்த மாதிரி கிஃப்ட் பண்றதை முதல்ல நிறுத்துங்க போதும்பா என்னால முடியலங்கிற மாதிரி பீச் புலம்பிக்கிட்டே இருக்கான். அப்படியே அவனை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு தீக்கு. ஆஹ் நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, நீ எனக்கு சாரி thanks சொல்லி கொடுத்தில, அதே மாதிரி இன்னொன்னு சொல்லி கொடுத்துருக்க, அடுத்தவங்க பெர்மிஷன் இல்லாம அவங்களுக்கு கிஸ் பண்ணக்கூடாதுன்னு, கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்க அமைதியா அவனை பார்த்துட்டே இருக்கான் பீச்சு. ஸோ அவங்களுக்கு இடையில அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே கையில ஒரு கிஸ் பண்ணப்ப இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திட்டிருப்பான்ல பீச், அது ஞாபகம் வருது. ஸோ இப்போ உன் பர்மிஷனோட ஒன்று நான் கிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு க்யூட்டா கிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு நம்ம தீ. அந்த அழகான கிஸ் செம்ம க்யூட்டா இருக்கு. யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு? Never let me go episode ஃபைவ்ல தான் ஃபர்ஸ்ட் கிஸ், விஆர் எபிசோட் ஃபைவ்ல தான் ஃபர்ஸ்ட் கிஸ். அதே மாதிரி மீ அண்ட் தீலியும் எபிசோடு ஃபைவ்ல தான் ஃபர்ஸ்ட் கிஸ்ஸு. நான் கண்டிப்பா இது ஃபைவ்ல தான் வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். அதே மாதிரி நம்ம டைரக்டர் ரெண்டு பேருக்கும் கரெக்டா ஃபிஃப்த் எபிசோட்லேயே கிஸ் கொடுத்துட்டாரு. ரொம்ப கியூட்டான அழகான இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க.
இதுக்கப்புறம் ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரி, அதுல ஒன்றும் தெரியல. சைட் ஸ்டோரியில சைட் ஸ்டோரியில நம்ம தீ அங்க வருவான். இருங்க சார், கடலுக்குள்ள போறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்றேன்னு சொல்லி அங்க ஒர்க் பண்ற மேனேஜர் சொல்ல, அதெல்லாம் தேவையில்லை, நான் பீச் கிட்ட நீந்தியே போயிருவேன்னு சொல்லி போட்டை கூட வாங்காம நம்ம சார் நீச்சல் அடிச்சுட்டே பீச்சை பார்க்கறதுக்காக வந்திருப்பான். அதுதான் சைட் ஸ்டோரி. ரொம்ப கியூட்டான இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. எனக்கு இந்த எபிசோடு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. யாருக்கெல்லாம் இந்த எபிசோட் பிடிச்சிருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேவரட்டான சீரீஸ் விஆரா, நெவர் let me Goa இல்ல மீ அண்ட் தியா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. எனக்கு ஆல் டைம் ஃபேவரட்னா விஆர் தான். இப்போ வரைக்கும் விஆர் பாதிச்ச அளவுக்கு வேற எந்த சீரீஸுமே எனக்குள்ள அவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுத்தினது இல்லை. ஸோ உங்களோட ஃபேவரட்டும் மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.